ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனுவே அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு புதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி, எனக்கு ஜோதிடம் போதித்த அனைத்து ஆசான்களையும் இந்த நேரத்தில் வணங்கி, திதி, கரணம், யோகம், நட்சத்திரம், வாரம் இந்த ஐந்தும் வந்து நம்மளோட அம்மா அப்பா மாதிரிங்க. நம்ம பிறந்தப்ப என்ன திதியில் பிறந்தோம், என்ன கரணத்தில் பிறந்தோம், என்ன யோகத்தில் பிறந்தோம், என்ன கிழமையில் பிறந்தோம், நட்சத்திரம், இந்த அஞ்சுமே வந்து பஞ்சபூத தத்துவ அடிப்படையில் அமைஞ்சிருக்கு. இந்த பஞ்சாங்க பலன்களை பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, திதே அஸ்து ஐஸ்வர்யமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நட்சத்திராத்து ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரிய சித்திஞ்ச பஞ்சாங்க பலமுச்சதே அப்படின்னு சொல்லுவாங்க. திதி தான் உங்களுடைய ஐஸ்வர்யத்தை சொல்லக்கூடிய இடம். வாரம் உங்களுடைய ஆயுஷ், உங்களுடைய ஆயுஷை சொல்லக்கூடிய இடம். நட்சத்திரம் மூலியமாக நான் முதலே சொன்ன கர்ம வினைகளை கிரகங்கள் கொடுக்கக்கூடியது நட்சத்திரத்தின் வழியேன்னு. அப்போ பாப்பங்களை நிவர்த்திக்கக்கூடியது. யோகங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு யோகத்தில் இருபத்தேழு யோகங்கள் மொத்தம் அதில் தான் பிறந்திருக்கோம். அந்த யோகங்கள் நம்ம ரோக நிவாரணத்தை சொல்கிறது. கரணம் நம்ம காரியங்களை சொல்வது, வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லக்கூடியதாக இருக்கு. இதில் திதி அப்படிங்கிறது செல்வ வளத்தை, செல்வ நிலையை சொல்லுவதாக இருக்குது. மன வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லுது. முன்னோர்கள் தன்மை, அவர்கள் செய்து வைத்த கர்மா, இது எங்கே இருக்குது? நீங்கள் பிறந்த திதிக்குள்ளே இருக்கு. இந்த திதியின் தன்மையை அறிந்து இந்த திதியை பிடித்தால் விதியை வெல்லலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த திதியின் தன்மையை பார்த்து அதன் வழியே நம்ம செல்வதுங்கிறது ஒன்று. இந்த திதிகளை வந்து பார்த்தீங்கன்னா நந்தா திதி, பத்ரா திதி, ஜயா திதி, ரிக்தா திதி, பூர்ணா திதின்னு அஞ்சு வகையாக பிரிச்சிருக்காங்க. நந்தான்னா ஆனந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய நந்தம், நந்தா திதி அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்தது வந்து பத்ரான்னா மங்களம்னு அர்த்தம், மங்களங்களை தரக்கூடிய திதிகள். ஜயா வெற்றியை தரக்கூடிய திதிகள். அடுத்தது பூர்ணா நிறைவாக இருக்கக்கூடிய திதிகள். பஞ்சமி, தசமி, பௌர்ணமி, அமாவாசை, தச, இதெல்லாம் வந்து நிறைவான திதிகள். அதனால தான் பஞ்சமியில் ஒரு விஷயத்தை ஆரம்பித்தோம்னா என்றைக்குமே வெற்றியை கொடுக்குறதா இருக்கும். தசமி விஜயதசமின்னு சொல்கிறோம். பௌர்ணமி அமாவாசை நமக்கு தெரியும். ரிக்தா அப்படிங்கிறது தான் ஆகாத திதி. சதுர்த்தி, நவமி, சதுர்தசி, இந்த மூணும் எந்த சுபத்துக்குமே ஆகாது. சதுர்த்தியில் முகூர்த்தம் வைப்பதே தவறு.
அப்போது இந்த திதிகள் இந்த திதிகளெல்லாம் ஆகாதுன்னு திதிகளை இவ்வளவு வகையாக பிரிச்சிருக்கு. இப்போ நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய திதி கௌரியை குறிக்கக்கூடிய திருத்தீயை, திருத்தீயை திதி. இதனுடைய தேவதை கௌரி. கௌரி, கௌமாரி, குமாரி அப்படின்னு சொல்கிறோம். இதனுடைய தேவதை கௌரி. இந்த திதியினுடைய நவக்கிரகங்களில் இந்த திதிக்கு அதிபதியாக வரக்கூடியது செவ்வாய் பகவான். குமாரன் அப்படின்னா செவ்வாய் இல்லையா? அப்போ குமாரிங்கிறதும் செவ்வாயை குறிக்கும். திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய ஒரு பெண்ணை சொல்லும். பார்வதி தேவி சிவனுக்காக காத்திருந்தாள். இன்றைக்கும் சில சமூகங்களில் கௌரி பூஜை செய்துவிட்டு தான் திருமணம் செய்வது அப்படிங்கிறது இருக்கும். இந்த கௌரி பூஜைங்கிறது மாங்கல்ய பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கக்கூடியதாக இருக்கு. சிவன் என்பது குருவை குறிக்கிறது. சிவனுக்காக காத்திருந்த கணவன் அல்ல, குரு அப்படிங்கிறத, கணவன்கிறத வழிகாட்டி தாங்க, வெல்விஷர் குறிக்கும். குரு தான் ஆன்மாவை நல்ல நிலைக்கு அழைத்து செல்பவராக இருக்கார். ஸோ இவர்களிடம் பார்த்தீங்கன்னா திருத்தியில் பிறந்தவங்க ஒப்பீட்டு கம்பேரிசன் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஆட்கள். இந்த திருத்தியையில் பிறந்தவங்க கம்பேரிசன் அதிகமாக இருக்கவங்க, எல்லா இடத்துலையும் கம்பேரிசன் அதிகமாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த திதி முதல் பாவத்தை குறிக்கக்கூடிய முதல் பாவத்தை குறிக்கக்கூடிய முதல் பாவம்னா நான் என்கிற ஈகோயிசம், அகங்காரம் கொஞ்சம் இவங்க கிட்ட அதிகமாக இருக்கும். அதிகார குணம் இவங்க கிட்ட உண்டு. திருத்தியை சர்வீஸ் சர்வீஸ் ரொம்ப சர்வீஸ் ஓரியன்டாக இருக்கக்கூடிய எல்லா செக்டார்லேயும் வேலை செய்வாங்க. அதன் மூலியமாக வருமானம். இப்போ பியூட்டி பார்லர் நடத்துகிறாங்கன்னா திருத்தியை திதி. பியூட்டி பார்லர் ஆரம்பிக்கிறதே திருத்தியையில் ஆரம்பிக்கணும். ஆரம்பித்தா அது சர்வீஸ் ஓரியன்டாக இருக்கக்கூடியது. நர்சிங் படிக்கிறாங்கன்னா திருத்தியை திதி. இப்போ நர்சிங்கில் இருக்கிறவங்களுடைய திதி திருதியையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள், பியூட்டி பார்லர் பண்ணுறவங்க திருதியையில் பிறந்தவங்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் அதிகம். சர்வீஸ் அப்படி சர்வீஸ் ஓரியன்டாக இருக்க, இப்போ மெஷின் சர்வீஸ் எல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, மெஷினரி சர்வீஸ் பண்ணக்கூடியவங்களும் இந்த திதியில் பிறந்தவர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். தனக்கு ரொம்ப பிடிச்சவங்களுக்கு சர்வீஸ் பண்ணுவாங்க, என்ன சேவை வேணால் பண்ணுவாங்க. பிடிக்காதவங்களை தூரம் ஒதுக்கக்கூடிய குணம் இவங்க கிட்ட இருக்கும். நல்ல அட்ஜஸ்ட்மெண்ட்டு, அணுக்க தொண்டராக இருக்கக்கூடிய அளவில் இந்த திருதியை திதியில் பிறந்தவங்க இருப்பாங்க. ரெண்டாவது பாகம் வந்து ரெண்டாம் பாவத்தில் வரும். இப்போ பணம் சம்பாதிக்கணும், சர்வீஸ் மைண்டடாக இருந்து பணம் சம்பாதிக்கக்கூடிய அளவில் இவங்க வந்து செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்க கிட்ட பணிவும் இருக்கும், துணிவும் இருக்கும், இரண்டுமே உள்ள நபர் இவங்க. இளமையான எண்ணம், எப்பவுமே இளமை என்னும் பூங்காற்றுன்னு தான் இருப்பாங்க. இளமையான எண்ணம் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் எப்பவும். நான் ஏன்னா குமாரின்னா எப்படி இளமையான தோற்றம், இளமையாக இருக்கணும், எத்தனை வயதானாலும் அது இளமை இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க, எப்போதும் உண்டு.
உடலை பேணி காத்தல், எக்ஸசைஸ் பண்ணுறது, ஜிம்முக்கு போகிறது, யோகா பண்ணுறது, இந்த மாதிரியான உடலை பேணி காக்கக்கூடிய விஷயங்களை செய்வாங்க. உடலை வலிமையாக வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடிய திதிகளில் இந்த பிறந்த இந்த இதில் பிறந்தவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். சர்வீஸ் ஓரியன்டான வேலைகள் எல்லா இடத்துலையும் சர்வீஸ் ஓரியன்டாக இருப்பாங்க. அதிகாரத்தினால், அதுவும் வளர்பிறை திருதியை அப்படிங்கிறது அதிகாரத்தின் மூலியமாக சமூக அந்தஸ்து, சமூக சேவை பண்ணி தன்னை நிலைநிறுத்தி கொள்ளக்கூடிய திதி இது. வளர்பிறை இவங்களை பார்த்தீங்கன்னா நடை, உடை, பாவனை எல்லாத்துலேயுமே அந்த ஒரு தோரணை இவங்களோடது இருக்கும். அனைத்திலுமே வெளிக்காட்டிடுவாங்க. இதே தேய்பிறை பார்த்தீங்கன்னா வசீகரத்தன்மை, தான் பண்ணக்கூடிய அந்த தொண்டாற்றுதல், தன்னோட சேவை மூலியமாக அடுத்தவங்களை கவரக்கூடியவங்களாக இருப்பாங்க. வாக்கால் நன்மை உண்டுங்க. இந்த திதிக்கு வாக்கால் நன்மை உண்டு. சர்வீஸ் என்பது அடியாளாக இருக்கிறதும் சர்வீஸ் தான். ஒருத்தருக்கு அடியாளர் டே அவனை போட்டு தள்ளுற அப்படின்னு சொல்லிட்டு அதை பண்ணாலும் அதுவும் சர்வீஸ் தானே. முதலாளிக்கோ எஜமானனுக்கோசரம் இந்த அடியாள் பண்ணுற வேலை அது கூட சர்வீஸில் தான் வரும். இந்த ரெண்டாம் பாவத்தில் திருதியை திருதியில் பிறந்து நீங்கள் எந்த லக்னத்தில் வேணால் பிறந்துருங்க. இரண்டாம் பாவமாத்தில் வந்து தீய கிரகங்களுடைய தொடர்பு இருந்துருச்சுன்னா, இப்போ செவ்வாய், சனி, ராகு, கேது இவங்கெல்லாம் இருந்துட்டாங்கன்னா ரெண்டில் பேச்சு கண்ணா பின்னான்னு இருக்கும், காது கொடுத்து கேட்க முடியாது, அப்படி பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரகசியமான சர்வீஸு, அந்தரங்க உதவியாளர், பிஏ, பர்சனல் செக்ரட்டரி, இராணுவம் சம்பந்தப்பட்ட ரகசியம் காப்பாற்றக்கூடிய அந்த சர்வீஸும் தேசத்திற்காக செய்யக்கூடிய சர்வீஸும் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. அறிவோடு உடன்பட்டு போவாங்க. அறிவாளியாக இருக்கும் கூட இவங்க அப்படி உடன்பட்டு வேலை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆக்டிவிட்டியாக இருப்பது, பக்தி சார்ந்து, நல்ல பக்தி மதம் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள்ல ரொம்ப ஒரு ஈடுபாடோடு இருக்கவங்க. இந்த திருதியையில் பிறந்தவங்க புஸ்தகம் எழுதுவது அப்படிங்கிற விஷயம் இவங்க கிட்ட இருக்கும். இந்த திருதியில் பிறந்தவங்களுக்கு மேக்சிமம் கரணம் வர்றது கரசை வரும். கரசை வணிசையில் தான் இவங்க பிறக்கக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா ஒரு திதியில் பாதி கரணம்னு சொல்லியிருக்கு. அப்போ ஒரு பாகம் முன்பாக கரணம் வந்து கரசையாக வரும், இன்னொரு பாகம் வந்து வணிசையாக வரக்கூடிய விஷயம். கரணம் பார்த்தீங்கன்னா இவங்க கரசையிலே பிறந்து பிறந்திருந்தாங்கன்னா திதியை திதி கரசை கரணத்தில் பிறந்திருந்தா கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு கட்டுப்பாடோடு இருக்கக்கூடிய பெரிய இடத்து ஆயுதம் போல இருப்பாங்க. அவங்க வேணும்னா பிரயோகம் பண்ணால் போய் அடிச்சுட்டு வந்துடும், அந்த மாதிரி இருப்பாங்க. வளர்பிறை திருதியையில் பிறந்தவர்கள் போய் வணங்க வேண்டிய கோவில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அருள்மிகு வில்வவனேஸ்வரர் கோயில் விழுப்புரத்தில் நல்லூரில் இருக்குது. அரு அருள்மிகு வில்வவனேஸ்வரர் கோயில் விழுப்புரம் நல்லூர் அல்லது திங்களூர். நம்ம நவக்கிரக கஷேத்திரம், நவக்கிரக திருத்தலங்கள்னு சொல்கிறோம் இல்லையா, மயிலாடுதுறை திருவையாறில் இருக்கக்கூடிய திங்களூரில் இருக்கக்கூடிய சந்திரனை வளர்பிறையில் இருக்கிறவங்க வழிபடலாம். ஆனால் முதல் சொன்ன அந்த வில்வவனேஸ்வரர் வந்து திருதியை திதியில் பிறத்தவங்க, வளர்பிறை திருதியையில் பிறத்தவங்க கண்டிப்பாக ஒரு தடவையாவது போய் தரிசிக்க வேண்டிய ஸ்தலமாகவே அதை வச்சுக்கணும்.
தேய்பிறை திருதியை, தேய்பிறை திருதியில் பிறந்தவங்க அக்னிபுரீஸ்வரர் கோயில், அக்னி புரீஸ்வரர் கோயில் திருப்புகழூர் அப்படின்னு இருக்குது. திருப்புகழூருங்கிற இடத்துல இருக்குது. கூகுள் சர்ச் பண்ணி பாருங்கள், கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் போய் தரிசிக்க வேண்டிய இடமாகவே எடுத்துட்டோம்னா இந்த இடங்கள் இந்த திருதியை திதியிலே பிறந்தவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது உங்களுடைய இந்த திதி உங்களுடைய எதன் மூலியமாக உங்களுக்கு வருமானம் வருங்கிற விஷயத்தை திதிகள் கண்டிப்பாக சொல்லும். இந்த திதியில் பிறந்தவங்க இந்த கோவில்களுக்கு வாழ்வில் ஒரு முறையேனும் சென்று வழிபட உங்களுக்கு மேன்மை உண்டாகும் என்பதில் ஐயமே இல்லை. பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி.